எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாவப்பழத்தால் நாவல் பழம், இதனால நமக்கு என்னென்ன மருத்துவ குணம் இருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாவல் பழம் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு மாதிரியான துவர்ப்பு சுவை இருக்கும் நமக்கு, அதுதான் அதோட ப்ளஸ்ஸே. நாவல் பழம் வந்து அதை நம்ம சாப்பிடும்போது அது ரத்தத்தை சுத்தப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். ரத்தத்துல வந்து இரும்பு சத்தை அதிகரிக்குமாமா இந்த நாவல் பழம். இதனால ரத்தத்துல உள்ள கடினத்தன்மை நீங்கி ஒரு மாதிரி இலகுவாயிடும். ரத்தத்துல கலந்துருக்கிற அந்த வேதி ரசாயன பொருள்லாம் நீங்கி அதை வந்து சிறுநீர் வழியா வந்து வெளியேற்றிடும் இந்த நாவப்பழத்தோட தன்மை அது. அதற்கு அடுத்ததா சிறுநீரகத்தை வந்து சீராக செயல்பட வைக்கக்கூடிய தன்மை இந்த நாவ நாவல் பழத்திற்கு இருக்குது. ஆஹ் மலச்சிக்கல், நாவல் பழத்தை வந்து நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது மலச்சிக்கல் போகும், மூல நோயோட பாதிப்பு வந்து குறையும். தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்து அந்த நாவல் பழம் வந்து எல்லா சீசன்லயும் கிடைக்காது இல்லையா? அது சீசன்ல கிடைக்கிறப்ப நம்ம காலையிலயும் சாயந்தரமும் சாப்பிட்டுட்டு வரும்போது மூல நோயோட தாக்கம் குறையும். அதுக்கடுத்ததா நன்கு பழுத்த நாவல் பழத்தை வந்து உப்பு இல்லைன்னா சர்க்கரை சேர்த்து சாப்பிடணும். இது எதுக்குன்னா, இந்த வாயில இந்த உதடு இந்த சைடுல வந்து வெள்ளையா புண்ணு இருக்கும், அப்புறம் வாய்க்குள்ளையில புண்ணு இருக்கும், அப்புறம் குடல் புண்ணு இருக்கும். அதெல்லாம் போக்குறதுக்கு இந்த நாவல் பழத்துல உப்பு இல்லைன்னா சர்க்கரை சேர்த்து சாப்பிடணும்னு சித்த வைத்தியத்திலையும் சொல்லுவாங்க, டாக்டர்ஸும் சொல்றாங்க. அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அஜீரண கோளாறுகளை போக்கி குடல் தசையை வலுவடைய செய்யக்கூடியது இந்த நாவல் பழம். தூக்கம் இல்லாம அவசரப்படுறவங்க இந்த நாவல் பழத்தை மத்தியானம் சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்டு முடிச்சுட்டு இதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு நைட்ல நல்ல நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மெலிந்த உடல்ல உள்ளவங்க இந்த நாவல் பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடல் ஓரளவு தேரும். ரொம்ப குண்டாக முடியலனாலும் ஓரளவு பூசின மாதிரி தேரும். அதற்கு அடுத்ததா நாவல் பழம் நம்ம சாப்பிடும் போது வியர்வை நல்லா பெருகும். ஆஹ் இது இது வந்து நமக்கு உடம்புல வியர்வை பெருகுனாலே சரும நோய் வந்து வராது, சரிங்களா? அதுக்கடுத்து பித்தத்தை குறைக்கும், உடல் சூட்டை தணிக்கக்கூடியது நாவல் பழம். இது வந்து ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடியது ஒண்ணு. அதற்கடுத்ததா நாவல் பட்டையை வந்து இடிச்சு, நாவல் மரத்தோட பட்டை இருக்குதுல்ல, அதை இடிச்சு நீ தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டே வந்தோன்னு வச்சுங்களேன், அந்த இந்த சர்க்கரை நோயினால ஏற்படுற பாதிப்புல இருந்து ஆஹ் ஓரளவுக்கு நமக்கு ரிலீஃப் கிடைக்கும், ஆஹ் பாதிப்புகள் நீங்கும். ஆஹ் பெண்களுக்கு உண்டாகிற கருப்பை பாதிப்புகளும் இதனால நீங்கும்னு சொல்றாங்க. நம்ம நாவல் பழம் வந்து நமக்கு எல்லா காலத்துலயும் கிடைக்கலனாலும் கிடைக்கிற சீசன் டைம்ல கிடைக்கிறப்ப அதை சாப்பிட்டு அதனோட ப மருத்துவ பயனை நாமளும் அடைவோம். இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.